என்னடா அது சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கு?
சக்கரை போடாத பிளாக் டீ எப்படியா இருக்கும்?
சக்கரை போடலையா?
ஆமாம், இல்லை.
அப்படின்னா அவனுக்கு நீ அப்படி கொடுப்பியா?
ஆ, அவனுக்கு போட்டு தான் கொடுத்துருவாங்க.
எனக்கு வேலை இல்லைங்கிறதுனால இப்படியா? இதே நான் வேலையில இருந்தப்போ நீ என்கிட்ட எப்படி எப்படிலாம் இருந்த. எனக்கு வேலை இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் ஏன்டா இப்படிலாம் நடந்துக்கிற? ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க, நான் பிளாக் டீ கேட்டா பிளாக் டீ தான் கொடுக்கணும்.
நீ சொன்னதை நான் கேட்கறதுக்கு நான் உங்களை வேலைக்காரனாயா?
அப்படிதானே வச்சுக்க. டேய் கிளாஸ்
ஏய், நைட் டியூட்டி முடிச்சு தூங்கலான்னு வந்து பார்த்தா தூங்க விடாம மனுஷன் உயிரை வாங்குறீங்களேடா.
என் கிளாஸ்
கிளாஸ் கிளாஸ் இங்க பாரு, உன் கிளாஸ் எடுத்து இவன் கீழே போட்டு உடைச்சிட்டான். இவனுக்கு எந்த வேலையும் இல்லைங்கிறதுனால கிளாஸை கீழே போட்டு உடைச்சா டைம் பாஸ் பண்ணுவான்.
யாருக்கு வேலை இல்லை? எனக்கெல்லாம் வேலை இருக்கு.
அது எனக்கு நல்லா தெரியும், எல்லா பணியும் பாக்குறதானே.
ஆ, அது என்னோட இஷ்டம். என்ன சொல்ற அளவுக்கு நீங்க ஒன்றும் ஒழுக்கம் இல்லைன்னா.
ஒழுங்கா வயசுக்கு மரியாதை கொடு.
ஆ ஆ.
கிளாஸை என்னத்துக்கு உடைச்சிங்கன்னு சொல்லி தொலைங்க.
ஆ சொல்லு.
நான் இனி கிளாஸை உடைக்கவும் மாட்டேன், கண்டவன் குடிச்சு எச்ச கிளாஸை கழுவவும் மாட்டேன்.
இங்க பாரு, இவனுக்கு கிச்சன்ல வேலை பார்க்கறோங்கிற திமிரு.
ஆ, அப்படியே வச்சுக்க.